இன்று பேசப்போகும் விஷயம் சாதாரண பொருளாதார செய்தி அல்ல. உலக அரசியலையும் வல்லரசுகளின் கண்காணிப்பையும் புதிய இந்தியாவின் எழுச்சியையும் ஒன்றாக வெளிச்சமிட்டு காட்டும் ஒரு பெரிய கதையாக இருக்கிறது. அமெரிக்கா ரஷ்யாவின் கச்சா எண்ணெய்க்கு மீதான தடையை ஒரு ஆயுதமாக மாற்றி அதை காரணமாக காட்டி இந்தியாவை மூலைக்கு தள்ளலாம் என்று நினைத்தது. நான் விதிக்கும் நிபந்தனைகளுக்கு உலகம் முழுக்க நடனமாட வேண்டும், ஒவ்வொரு நாடும் எனது விதிகளின் கீழ் தங்கள் வர்த்தகத்தை நடத்த வேண்டும் என்ற அகங்காரத்துடன் நடந்தது. ஆனால் இன்று நிலைமையே தலைகீழாக மாறிப்போயுள்ளது. அதே அமெரிக்கா தானே நெய்து வைத்திருந்த வலையில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக பாய்ச்சியது என்று அவர்கள் நினைத்த அந்த 50% வரி என்ற பெரிய ஆயுதம் இன்று அவர்களுக்கே பாதகமாக மாறிவிட்டது. இந்த வரி கொள்கைக்கு இந்தியா கொடுத்த பதில் வாஷிங்டனில் இருப்பவர்களின் தூக்கத்தையே பறிகொடுத்திருக்கிறது. நியூ இந்தியா இப்போது எந்த வல்லரசுக்கும் அடிபணிந்து அமைதியாக இருப்பதற்கான நாடு இல்லை என்பதை இந்தியா உலகுக்கு நிரூபித்திருக்கிறது. இந்தியா இப்போது களம் இறங்கும் விதமே வேறுபட்டது. நம்மை எதிரியாக பார்க்கும் நாடுகள் கணக்கிட்டு வரைந்து வைத்து விளையாடும் ஒவ்வொரு திட்டத்தையும் இந்தியா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் மூலமாக தலைகீழாக மாற்றுகிறது. நண்பர்களே, நான் இந்த சேனலில் இதுவரை ஒருபோதும் சந்தா பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று கேட்டதில்லை. ஏனென்றால் நான் எப்போதும் நம்பிய ஒரு விஷயம் இருக்கிறது. நாம சொல்லும் வார்த்தைகளில் உண்மை இருந்தா, மனசில் இருக்கும் தேசப்பற்று இருந்தா, மக்கள் தாங்களாகவே அந்த வீடியோவை கேட்பார்கள், அதை மற்றவர்களுக்கும் அனுப்புவார்கள். ஆனாலும் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோளை வைக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான, நாட்டிற்காக உண்மையாக கவலைப்படுகிற பத்திரிகையாளன் என்று நம்பினால் இந்த சேனலுக்கு இப்போதே சந்தா செய்யுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது சாதாரண வர்த்தக கணக்குகள் பற்றிய வீடியோ இல்ல, இந்தியாவின் அடுத்த தசாப்தத்தை நிர்ணயிக்கும் கதையை பற்றிய வீடியோ.
இப்போது இந்த கதையின் தொடக்கத்துக்கு போவோம்.
அமெரிக்க அதிபராக இருந்த donald trump இந்தியாவை ஒரு வகையான பொருளாதார போருக்கு உள்ளாக்கும் முடிவை எடுத்த நாள்தான் இந்த கதையின் மூல காரணம். ஆகஸ்ட் மாதம். அந்த மாதத்தில்தான் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்குச் செல்லும் ஆயிரக்கணக்கான பொருட்களுக்கு ஒரே உத்தரவில் 50% என்ற அளவுக்கு மாபெரும் கட்டண வரி விதிக்கப்பட்டது. சிந்தித்துப் பாருங்கள், எந்த நாட்டுக்கும் இத்தனை பெரிய அளவிலான தண்டனை வரியை ஒரே நாளில் போடுவது என்றால் அந்த நாட்டை முழுதாக அழுத்தி மடக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அர்த்தமே. அந்த நாடு பயந்து தலைகுனிந்து பேச வேண்டும் அல்லது அதன் பொருளாதாரம் சிதறும் அளவுக்கு அதிர்ச்சி அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
அமெரிக்கா அதற்குள்ள அகங்காரத்துடன் இந்தியா குலுங்கும், சுருண்டு போறோம், எம் முன்னால வந்து தலைவணங்கும் என்று நினைத்தது. குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கும் இந்தியாவின் கொள்கையை மாற்ற வைக்கும் நோக்கம்தான் அவர்களுக்கு இருந்தது. ஆனா trump மறந்து போன ஒரு விஷயம் இருக்கிறது. இது வழக்கமான பழைய இந்தியா இல்ல. இது அழுத்தம் வந்தா உடைந்து போகும் இந்தியா இல்ல. இது அழுத்தத்திற்கு வரும்போது இன்னும் பலப்படுத்திக் கொண்டு எழும் ஒரு புதிய இந்தியா. ரஷ்ய எண்ணெய் மீது தடையை போடச் சொல்வதொரு அழுத்தம், தனியாக 50% வரி போடுவது இன்னொரு அழுத்தம். இந்த இரண்டையும் சேர்த்து ஒரு இரட்டை வலை போட்டு இந்தியாவை முழுக்கச் சுரண்டி விடலாம் என்று அமெரிக்கா நினைத்தது. எங்க டாலர் சிஸ்டம் கையில் இருக்குது, எங்க சூப்பர் ஸ்டேட்டஸ் இருக்குது, இந்தியா என்ன செய்ய போகுது என்று குளுமையாய் எண்ணினாங்க. ஆனால் அதே சமயம் இந்தியா எடுக்கப் போகும் அடுத்த அடி யாருடைய கனவிலும் கூட இல்ல. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கணக்கு இருந்தது. இந்திய பொருட்கள் இப்போ வரி காரணமாக ரொம்ப விலையா இருக்கும். அதனால அமெரிக்க கஸ்டமர் இந்திய பொருட்களை வாங்காமல் விடுவாங்க. இந்திய நிர்வாகம் பயந்து அலைந்து வர்த்தகத்தில் நஷ்டம், தொழிற்சாலைகளில் வேலை இழப்பு, பொருளாதாரத்தில் அழுத்தம், இவங்கள ஒரு மூலையில் கொண்டு போய் நிக்க வைக்கலாம் என்று.
ஆனால் புதிய இந்தியா அந்த சவாலைத்தான் ஒரு பெரிய வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு திருப்பி போட்டது. நம்ம அண்ணன் சத்தியமான எக்ஸாம்பிள்ல சொன்ன மாதிரி, நீ எங்க மேல கட்ட தூக்கினா அதையே நாங்க திருப்பி பிடிச்சு பயன்படுத்துவோம்னு செய்து காட்டியது. அக்டோபர் மாதத்துல வந்த அதிகாரப்பூர்வ வர்த்தக கணக்குகள் வெளிவந்தபோதுதான் அமெரிக்க திங்க் டேங்க் எல்லாரும், பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்களும் லிட்ரலி முகம் கலங்கி போயிருந்தாங்க. இந்தியா இப்படி எப்படி பண்றது என்று கேட்கும் அளவுக்கு நிலைமை மாறியிருந்தது. எல்லா வரிகளும், எல்லா அரசியல் அழுத்தங்களும், எல்லா தடைகளும் இருந்தபோதும் இந்தியா அமெரிக்காவுக்கு சுமார் 5500 கோடி ரூபாய்க்கு சமமான மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்துவிட்டது. இது வெறும் ஒரு எண் மட்டும் இல்ல நண்பர்களே, இது அமெரிக்காவின் கன்னத்தில் விழுந்த ஒரு சாட்டை மாதிரி. நியூ இந்தியாவை நீ வரியால, தடையில, அழுத்தத்துல கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்ற உறுதியான பதில் இது. இது செப்டம்பர் மாதத்துல இருந்ததை விட குறிப்பிடத்தக்க அளவுக்கு அதிகமான எண்ணு மட்டும் சொல்லிக்கிட்டே போகலாம். அமெரிக்கா என்ன செய்ததோ அதற்கு நேர்மாறான விளைவுதான் வந்தது. இந்தியாவை நிறுத்தலாம்னு நினைத்தவர்கள் இந்தியாதான் வேகத்தை கூட்டிக்கிட்டே ஓடிக்கொண்டிருக்கிறது என்று ஆச்சரியத்தோட பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா அதிக வரி வைத்திருந்த பொருட்கள் பாதிக்கப்படாமல் இருக்க இந்தியா தன்னுடைய வர்த்தக மூலோபாயத்தை மிக சாமர்த்தியமாக திருப்பிக் கட்டியது. அமெரிக்காவுக்கு வேறு நாட்டில் இருந்து எளிதாக கிடைக்காத பொருட்களுக்கு இந்தியா அதிக கவனம் செலுத்தத் தொடங்கியது. மருந்து துறை, மொபைல் துறை, மொபைல் போன் உற்பத்தி, மின்னணுவியல் தொழில், இங்க எல்லாம் இந்தியா தன்னுடைய பிடியை இன்னும் வலுப்படுத்திக் கொண்டு விட்டது.
மருந்து உலகம் வரைக்கும் பார்த்தா இந்தியாவை வேர்ல்டு பார்மசின்னு சொல்றாங்க. அதாவது உலகிற்கு நல்ல தரமான குறைந்த விலை மருந்துகளை வழங்கும் மிகப்பெரிய மையம் இந்தியாதான். அமெரிக்கா எவ்வளவு விரும்பினாலும் இந்திய மருந்துகளை முற்றிலுமாக தவிர்த்து தன் ஆரோக்கிய அமைப்பை நடத்த முடியாது. அதனால்தான் அமெரிக்கா தவறுதலாக கட்டணம் வைக்காமல் விட்ட சில பகுதிகளையும்
தன் கட்டாயங்களால் திறந்துவிட்ட சில கதவுகளையும் இந்தியா முழுமையாக பயன்படுத்திக் கொண்டது. அடுத்து வண்ணமயமான வெடிப்பை கொடுத்தது ஸ்மார்ட் போன் துறை. இந்தியாவில் அப்பிள் மாதிரியான பெரிய கம்பெனிகள் நேரடியாக போன்கள் தயாரிச்சு அதைய அமெரிக்கா தானே பொருட்கள் வாங்கும் நாடாக வைக்கிறது. சீனாவை விட்டு விலகி போயிட்டு சப்ளை செயின் டைவர்சிபிகேஷன்னு சொல்லிட்டு இந்தியாவை உற்பத்தி மையமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் அமெரிக்கா ஒரு பக்கமே வரி வரின்னு கத்துறது ரொம்பவே இருண்ட நகைச்சுவை மாதிரி தெரிகிறது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா வரியை உயர்த்தினாலும் அமெரிக்க கஸ்டமருக்கு அதற்கு பதிலாக சுலபமான வேறு ஆப்ஷன் கிடைக்கல. நவீன தொழில்நுட்பமும் நியாயமான விலையும் சேர்ந்து இருக்கும் இந்திய உற்பத்தி தானாகவே அவர்களின் தேர்வாக மாறியது. நீ வரி போடு, நாங்க இன்னும் நல்ல பொருளாதார தர்க்கத்தோட விளையாடுறோம்னு இந்தியா காட்டிக் கொடுத்தது. இப்போது உலகத்தின் பெரிய சித்திரத்தை பார்க்கலாம். அக்டோபர் மாதம் உலக வர்த்தகத்துக்கு மிகவும் மோசமான மாதம் என்று பல ரிப்போர்ட்கள் சொல்லியிருக்கின்றன. ஐரோப்பா முழுக்க மந்தநிலை, விலை உயர்வு, வேலைவாய்ப்பு குறைப்பு ஆகியவற்றின் பிடியில் கிடக்குது. பிரான்ஸ், ஜெர்மனி, யுனைடெட் கிங்டம் போன்ற நாடுகள் கூட உள்நாட்டு தேவையிலேயே பெரிய வீழ்ச்சி பார்க்கின்றன. அமெரிக்காவின் பொருளாதாரமும் தள்ளாடிக் கொண்டே இருக்கிறது. சிஸ்டம் நன்றாக இருக்கா, இல்ல நம்ம தான் நம்ம கால் மீது கல்லெடுத்து போட்டுக்கிட்டோமா என்ற சந்தேகத்திலேயே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த பகீர் சூழ்நிலையில கூட இந்தியா தன்னுடைய ஏற்றுமதியை விழுந்து விடாமல் பாதுகாத்து வளர்த்திருக்கிறது. இது சொல்றதுக்கு சின்ன விஷயம் போல தோணலாம், ஆனா உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஸ்பெயினுக்கு இந்தியாவின் ஏற்றுமதி பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. சீனாவுக்கு கூட இந்திய உற்பத்திகளின் தேவை கணிசமாக உயர்ந்திருக்கிறது. பல ஆண்டுகளாக போட்டியாளனாக மட்டுமே பார்க்கப்பட்ட ஒரு நாடு இன்று நமக்கே சந்தையாக மாறிக்கொண்டிருப்பது இந்தியாவின் வெளிநாட்டு வர்த்தகக் கொள்கை எவ்வளவு நுணுக்கமான நிலைக்கு போய்ச் சேர்ந்திருக்கு என்பதை நேரடியாக காட்டுகிறது.
இந்தியா இப்போ ஒரே ஒரு நாட்டை மட்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கும் நாடு இல்ல. ஒரு கதவு மூடுனா நாம நாமே நமக்கு நாமே இன்னொரு நான்கு கதவுகளை திறந்துகிட்டு எங்க ரோட்டையே மாட்டுகிறோம். இதுதான் உண்மையான நியூ இந்தியாவின் கமர்ஷியல் மைண்ட் செட். ஒரு நாட்டை தாண்டா நமக்கு உலகமே சந்தைன்னு இந்தியா தன்னுடைய செயலில் காட்டிக் கொண்டிருக்கிறது.
கதை இங்க மட்டும் முடியல. இந்தியாவின் எல்லைகளுக்குள்ளேயே ஒரு பெரிய பொருளாதார ஜுவாலாமுகி வெடிச்சு கொண்டிருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் இந்தியா தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதியில் வரலாறு காணாத சாதனைகளை அமைத்துள்ளது. தங்கம் இறக்குமதி முன்பை விட ஏராளம் அதிகரித்துள்ளது. வெள்ளி இறக்குமதி இன்னும் பல மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதை சாதாரண திருவிழா கால வாங்குதல் என்று மட்டும் பார்க்கக்கூடாது. இது நடுத்தர வர்க்கமும் தொழில் முனைவோர்களும் முதலீட்டாளர்களும் சேர்ந்து இந்தியாவின் உள்நாட்டு செல்வ தமிழ் கட்டமைப்பை வலுப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு மிக முக்கிய அறிகுறி. மக்கள் தங்கள் உழைப்பில் சம்பாதித்த பணத்தை வெறும் சேமிப்பாக வங்கிக் கணக்கில் போடாமல் நீண்டகால மதிப்பு கொண்ட தங்கம், வெள்ளி மாதிரியான சொத்துக்களில முதலீடு செய்கிறார்கள். அதே சமயம் ரத்தினம் மற்றும் நகை ஏற்றுமதி முன்னைய மாதங்களை விட குறைந்துள்ளது. அதாவது தங்கமும் வெள்ளியும் நம் நாட்டிலிருந்து வெளியே போய்க் கொண்டிருக்கவில்லை. மாறாக நம் நாட்டின் வீட்டுக்களின் உள்ளே போய் நம்முடைய செல்வத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. இது நமது உள்நாட்டு பொருளாதாரத்தின் அடித்தட்டு எவ்வளவு வலிமையாகிறது என்று காட்டும் அற்புதமான சிக்னல். மொத்த இறக்குமதியையும் பார்த்தா பல பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியா இன்னும் பொருட்களை வாங்கிக் கொண்டே இருக்கிறது. இதன் அர்த்தம் என்ன? மந்த நிலை மந்த நிலைன்னு உலகம் முழுக்க கத்தும்போது கூட இந்தியாவில் உள்ள உள்நாட்டு தேவை குறைந்து போகவில்லை. மாறாக இன்று இந்திய சந்தை நாங்கள் செலவு செய்ய தயாராயிருப்போம், உற்பத்தி செய்ய தயாராயிருப்போம்னு உலகுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. எந்த பொருளாதாரத்துக்கும் புற உலக சூழ்நிலை மோசமாக இருக்கும்போது உள்நாட்டு தேவை வலுவாக இருப்பதுதான் மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம்.
இந்த கவசம் இந்தியாவுக்கு இருக்கிறது என்பதுதான் மற்ற நாடுகளை விட நம்மை தெரியும் அளவுக்கு வேறுபடுத்துகிறது. நண்பர்களே, இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்த இந்த சுமார் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பு பொருட்கள் வெறும் நம்பர் கேம் இல்ல. இது 2025ஆம் ஆண்டு இந்தியா எந்த பாதையை தேர்வு செய்திருக்கிறது என்பதை உலகுக்கு காட்டும் ஒரு காலக்கல். எங்க மேல எந்த அளவுக்கு அழுத்தம் வந்தாலும் நம்ம பாதையை நாமே தீர்மானிப்போம், நம்ம வாய்ப்புகளை நாமே உருவாக்கிக்குவோம்னு சொல்லும் கொள்கை திறனுக்கு இது ஒரு உதாரணம். Trump கொண்டு வந்த கொள்கைகள் இன்று அமெரிக்காவுக்கே தலைவலியாகி இருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் மேக் இன் இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் மாதிரியான முயற்சிகள் உலக சந்தையிலே ஒரு பெரிய முத்திரையை பதித்துக் கொண்டிருக்கின்றன. வர்த்தகம் என்பது ஒரு தலைப்பட்சமான உறவு அல்ல. உனக்கு இந்தியா தேவையாக இருக்குது, அந்த தேவையை நீ நாளைக்கு மறுக்க முடியாத நிலைக்கு நீயே உன்னை தள்ளிக் கொண்டு போயிருக்கன்னு இந்தியா அமெரிக்காவுக்கும் உலகுக்கும் அனுப்பும் சிக்னல் இது. எனவே நண்பர்களே, இந்த கதை வெறும் தரவு, ஏற்றுமதி எண், இறக்குமதி எண், சுங்கவரி என்ற வார்த்தைகளின் கூட்டுத்தொகை இல்ல. இது ஒரு புதிய இந்திய மனநிலையின் கதை. அழுத்தம் வந்தால் முதுகை நிமிர்த்து நிற்கிற இந்தியாவின் கதை.
ஒரு காலத்தில் பெரிய நாடுகள் எடுக்கிற முடிவுகளை பார்த்து நம்முடைய எதிர்கால பாதையை தீர்மானித்துக் கொண்ட நாடு நாம்தான். ஆனா இன்று படம் முற்றிலும் மாறியிருக்கிறது. இப்போது இந்தியா யாருடைய நிபந்தனையிலும் பேசுவதில்லை. தன் சொந்த நிபந்தனைகளில் தான் உலகத்தோட பேச்சு நடத்துகிறது. நாங்கள் உன் கூட்டணியில் சேர்ந்தா நலன் இருவருக்கும் இருக்கணும், இல்லாட்டி நாங்க மற்ற வழியையே பார்க்கலாம்னு நியூ இந்தியா திறமையாக சொல்லக் கற்றுக்கொண்டு விட்டது. ட்ரம்பின் 50% வரி, ரஷ்ய எண்ணெயை வாங்க வேண்டாம் என்ற அழுத்தம், உலகளாவிய மந்தநிலையின் ஆவேசம், இந்த மூன்று பேரும் சேர்ந்து செய்த ஒரே முயற்சி என்ன? இந்தியாவை பலவீனப்படுத்தணும், இந்த நாட்டை தள்ளிச் சாய்ச்சணும், உலக அரசியல் மேடையில் இந்தியா சவ்வே இல்லாம போகணும்னு. ஆனால் இந்த மூன்றையும் இந்தியா ஒரே அடி மாதிரி எடுத்துக்கிட்டு
அதையே ஒரு பெரிய வாய்ப்பாக மாற்றிக்கிட்டது. சாதனை அளவிலான ஏற்றுமதி, வலுவான உள்நாட்டு தேவை, புதிய சந்தைகளில் நுழைவு, தொழில்நுட்பம் சார்ந்த உற்பத்தி, இவையெல்லாம் சேர்ந்து இன்று உலக பொருளாதாரத்தில் இந்தியாவை ஒரு நிர்ணயிக்கும் வீரனாக நிறுத்தியிருக்கிறது. ஸ்மார்ட் போனிலிருந்து மருந்து வரை, தொழில்நுட்பத்திலிருந்து வர்த்தகம் வரை, நம்மை நிறுத்துவது இனிமேல் யாராலும் சாத்தியமில்லைன்னு இந்தியா நிரூபிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஸ்பெயினிலிருந்து சீனா வரை, அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பா வரை, உலகின் ஒவ்வொரு பெரிய சந்தையும் இன்று இந்தியாவை கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தையை நாம இழந்துடக்கூடாதுன்னு அவர்கள் நினைக்கிற அளவுக்கு இந்திய சந்தை முக்கியமானதாக மாறிவிட்டது. இந்தியா முன்னேறி வரும் தன்னம்பிக்கை, பொருளாதார சக்தியின் மையம் இனிமேல் நகரப்போகிறது, பழைய சென்டர் பாயிண்ட் எங்க இருந்ததோ அது மாறப்போகிறதுன்னு வருங்காலத்துக்கு சிக்னல் கொடுக்கிறது. இன்று இந்தியா வெறும் உயரும் நாடு இல்லை. இந்தியா தன்னுடைய பொருளாதார ஆதிக்கத்தை அமைதியாகவும் உறுதியுடனும் நிறுவிக் கொண்டிருக்கிறது. இது அரசு மட்டுமல்ல, கம்பெனிகள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் வாழ்கிற 140 கோடி மனிதர்களின் உழைப்பின், தைரியத்தின், நம்பிக்கையின் வெற்றி. இன்று இந்தியா உலக மேடையில் தலை நிமிர்ந்து நிற்கிறது. நீ எங்களை சவால் பண்ணினா அந்த சவாலையே நாங்க நமக்கு ஒரு வாய்ப்பா மாட்டிக்கிட்டு முன்னே போகப் போறோம்னு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இத்தனை பெரிய பின்புலத்துக்கு பிறகும் நண்பர்களே, இது இன்னும் ஒரு தொடக்கம் மாத்திரமேதான். உண்மையான விளையாட்டு இன்னும் தொடங்கவே இல்ல. வருகிற சில ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வலிமை இன்னும் ஜொலிக்கும். ஒரு நாள் வரும், உலகம் ஒரு பெரிய முடிவு எடுக்கப் போறதுனா இந்தியாவின் குரல் என்ன, இந்தியா இதை பற்றி என்ன நினைக்கிறதுன்னு யோசிக்காம அந்த முடிவை எடுக்க முடியாத நிலைக்கு அவர்கள் வந்து சேர்வார்கள். இந்தியாவின் இந்த எழுச்சி உலகத்தின் எதிர்காலத்தை மாற்றப் போகுதுன்னு நீங்கள் நம்புகிறீங்கள்னா உங்கள் கருத்தை கண்டிப்பா கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க அன்பு நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு குழு சேரலை என்றா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா
நியூ இந்தியாவை பற்றிய உண்மையான, ஆழமான, தைரியமான பகுப்பாய்வுகளை தொடர்ந்து கொண்டு வர்றதே இந்த பார்டர் நியூஸ் சேனலின் வாக்குறுதி. நியூ இந்தியாவின் யுகம் தொடங்கிச்சு நண்பர்களே. இந்த உலகம் இனிமேல் பழைய மாதிரி இருக்கப் போவதில்லை.